உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாத பலன்களாகப்பட்டது மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அப்ப இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அக்டோபர் 3ஆம் தேதி புதன் பகவான் கன்னியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாமுக்கு போறாங்க. அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அக்டோபர் 17ஆம் தேதி கன்னியிலிருந்து சூரிய பகவான் பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அதுபோக அக்டோபர் 27ஆம் தேதி துலாமிலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி விருச்சிகத்துக்கு வர்றாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு பலன். மீன ராசி எப்பவுமே எதையும் தாங்கும் ஒரு வைராக்கியம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு நிறைய இருக்குது. அப்படி இருந்துங்காட்டி தான் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் தாங்கிட்டு எப்படி இருந்தாலும் நான் ஜெயிச்சு காட்டுவேன், நான் நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு வைராக்கியமாக இன்னைக்கும் நல்லா பேண்ட் ஷர்ட்டை டிப்டாப்பாக போட்டுட்டு நல்லா சென்ட் அடிச்சுட்டு இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய முயற்சி கண்டிப்பாக திருவினையாகும். கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது நடக்கும், நீங்க ஜெயிக்கிறீங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். இப்போ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இத்தனை நாளும் 4ஆம் இடத்துல இருந்து அந்த குரு பகவானாலும் ஒரு திருப்தி இல்லை, ஒரு மன நிறைவில்லை, எடுத்த காரியத்தை ஜெயிக்க முடியல, எங்கே போனாலும் நம்பிக்கை துரோகம். அதுபோக ஜென்மத்திலேயே சனி, இந்த சனி பகவான் ஒரு பக்கம் நம்மளுக்கு குழப்பத்தை கொடுக்குறாரு, நிம்மதியை கொடுக்கல, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குறாரு, எந்த முடிவும் திருப்தியாக எடுக்கிறதுக்கு விடல. இந்த குரு பகவானும் ராசிநாதன் அவங்களும் 4ஆம் இடத்துல சேர்ந்துட்டு நம்மளுடைய சொத்து பிரச்சனை, நம்மளுக்கு வருமானம் பிரச்சனை, அது போக உடல் ரூபத்துல முட்டிங்கால் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணியும் நல்லாகாம இருக்குது, ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு பணம் இல்லாமல் இருக்கிறாங்க. எவ்வளவு சோதனைகளில் மீனராசிக்காரர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இப்போ வந்திருக்குது. அந்த குரு பகவான் அதிசாரா பெயர்ச்சியாக கடகராசிக்கு போறார். அங்கே உச்ச பலம் அடைகிறார். அப்ப அப்படி உச்ச பலம் அடையும் போது மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் ஒரு செல்வத்தையும் ஒரு செல்வாக்கையும் கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அந்த குரு பகவானாகப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படி 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது இதுவரைக்கும் தடையாக இருந்த காரியங்கள், எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கல, எது செஞ்சாலும் என்னால முடியல, முருகா, சிவனே, விநாயகனே, நான் எங்க போய் முட்டிக்குவேன், நான் எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குதே, நான் வாங்கின கடனை எப்படி கட்டுவேன், நான் எப்படி இஎம்ஐ கட்டுவேன், எப்படி வீட்டு வாடகை கட்டுவேன், எப்படி நான் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா நடுத்தரமா இருக்கிறவங்க. ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்க, என்னுடைய பிஸ்னஸ் போச்சு, என்னுடைய பிஸ்னஸ்ல லாபம் வரல, நஷ்டமாயிட்டு இருக்குது, இந்த பிஸ்னஸை எப்படி எங்கே போய் முடியும்னு தெரியல, நான் என்னுடைய ஸ்தானத்தை தக்க வச்சுக்குவேனா இல்லை நான் கீழே இறங்கிடுவேனா, என்னை பார்த்து எல்லாரும் சிரிச்சிருவாங்களா அப்படிங்கிற வேதனை, இது எல்லாமே மாறப்போகிறது. அது போக அதே குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப அந்த ராசிநாதன் ராசியவே பார்க்கும்போது, அதுவுமே உச்ச பலத்தோடு இருந்து பார்க்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தூள் தூளாக போயிடும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகுது, உங்களுடைய வறுமை தீரப்போகிறது, உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை நீங்க காப்பாற்ற போறீங்க. நீங்க எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் அங்கிருந்து விழுந்துருவணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விழுக மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்து இன்னுமே உயர்வாக வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்க தான் சாதிக்க போறீங்க, சம்பாதிக்க போறீங்க. அது போக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை, சந்தோஷம், மன நிம்மதி இது கிடைக்கும். இது போக 5ஆம் இடத்துல குரு பகவான் உச்சபலம் அடைவதால் உங்க மக்களுக்கு கல்யாணம் ஆகல, உங்க மக்களுக்கு படிச்சு நல்ல வேலை கிடைக்கல, உங்க மக்களுக்கு நல்ல படிப்பு வரல, மக்களுக்கு கல்யாணமே நல்ல குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படி எந்த குறைகள் இருந்தாலும் 5ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால, அது உங்க ராசியவே பார்க்கறதுனால உங்கள் மக்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் ஆகும், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் யாருக்கா இருந்தாலும் சரி, இல்லை உங்க பொண்ணு வெளிநாடு போகணும், இல்லை உங்க பையன் வெளிநாடு போகணும், அங்கே போய் சம்பாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கிறாரு, 8ஆம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கிறாரு. இந்த 9ஆம் இடத்து அதிபதியும் அக்டோபர் 27ஆம் தேதி ஆட்சி ஆகிறார். அப்ப அந்த 7, 8, 9 மூன்றுமே ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மரண பயம் போயிடும். செத்து போயிடலாம்னு நினைச்சு நீங்க ஏதாவது முயற்சி பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணினால் கண்டிப்பாக சாக மாட்டீங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ் பாதிக்கப்படும். அப்ப சாகருக்கு நீங்க எந்த முயற்சி பண்ணினாலும் குரு பகவான் உங்களை சாகருக்கு விடமாட்டாரு. தயவு செய்து அந்த எண்ணம் இருந்தா விட்டுருங்க. நீங்க உங்க லைஃப்ல ஒரு நல்ல ஆம்பிஷன் வைங்க, நீங்க சாதிப்பீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, இது உறுதி. அதனால தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. தவறான பாதையில போனவங்களும் திருந்தி நல்ல நிலைமைக்கு நல்ல பாதையில வந்து அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு அட்டகாசமான டைம் தான் இப்ப வந்திருக்குது. அப்ப 8ஆம் இடத்த அதிபதியும் நல்லா இருக்கிறாங்க, 7ஆம் இடத்த அதிபதியும் நல்லா இருக்கிறாங்க, 9ஆம் இடத்த அதிபதி பாக்யாதிபதியும் உங்களுக்கு ஆட்சியா வரப்போறாங்க. எந்த கவலையும் வேண்டாங்க. மீனராசிக்காரங்களே, நான் சொல்றதை நம்புங்க. மீனராசியில் பிறந்த பெண்கள் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி என்னடா வாழ்க்கை, இந்த மனுஷன் கூட எப்படா வாழ்றது அப்படிங்கிற அளவுக்கு குழப்பங்கள் வந்து ஒரு தவறான பாதையில இவர் போயிட்டு இருக்கிறாரே, அப்படி என்ன நான் குறை வச்ச அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தி. அந்த குரு தட்சிணாமூர்த்தி 5ஆம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நாளில் வணங்கி வாங்க. உங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக பனி போல் கரையும். சனி பகவானையும் வணங்கி வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள் உங்களை பாதிக்காத அளவுக்கு சின்ன லெவலில் போயிடும். அதனால அந்த தெய்வங்களை வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க.
இப்போ நிறைய வீடியோ நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. நிறைய பேர் ஜாதகமும் அனுப்பிச்சிருக்கிறீங்க, நான் எல்லாத்துக்கும் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.